அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா தாராபுரத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேங்க. தாராபுரம் டு காங்கேயம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 400 மீட்டர் உள்ளத்துலைங்க ஒரு 96 சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 96 சென்ட்டுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி ஃபினிஷிங் வந்துடுங்க. அதே மாதிரி மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பூமி வரைக்குமே 16 அடி அகல பாதைங்க. 3 தோட்டத்துக்கு போகக்கூடிய பொது பாதையில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பாதை பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 200 அடிக்கு மேலேயே இந்த தடை பேஸ் வருங்க இந்த பூமி. இது வந்து கிழமேக்கு நீளத்தில் அதிகமாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம்ங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்புக்கு தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பூமியிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. 4 வழிச்சாலை பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனம் போயிட்டுருக்கக்கூடியதை 4 வழிச்சாலை ஆகிட்டுருக்குங்க. அந்த மெயின் ரோடு பைபாஸ் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டு. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. தென்னந்தோப்போடு சேர்த்து உங்களுக்கு கறிக்கோழி பண்ணையெல்லாம் போடுற மாதிரி இருந்தாலுமே கிழமைக்கு நிலம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. அருமையான பூமிங்க. ஜல்லிமண் பூமி, செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது 96 சென்டோட டோட்டல் ப்ரைஸாக 50 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்புக்கு தான் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உடனே கால் பண்ணுங்கள். இந்த பூமியொட்டியே பார்த்தீங்கன்னா பாசன வாய்க்கால் கூட இருக்குது. பக்கவான பூமிங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.